அப்பா அமைச்சர். அப்போது என்ன நடந்தது? டிரான்ஸ்மீட்டர்களை இறக்குமதி செஞ்சாங்க. தம்பி அவர் தொலைத்தொடர்புத்துறை அமைச்சர் dayanidhi maran, அவர் காலத்தில் 500 தொலைபேசி இணைப்புகளை, அதாவது அரசு இணைப்புகளை அதிகாரத்தை பயன்படுத்தி ஒரு பிரபலமான பத்திரிகை
ம்
தினகரனை மிரட்டி பத்திரிகை நடத்த முடியாமல் அரசு விளம்பரத்தை தடுத்து, இது கருணாநிதி உடந்தை, kalanithi maran உடந்தை, dayanidhi maran உடந்தை.
ம்
கலாநிதி மாறனை பொறுத்த வரைக்கும் தம்பியை துறைக்கு அமைச்சராக கேட்டு வாங்குறாரு. இது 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 இதை சாதாரணமாக நடக்குமா? நடக்காது. காரணம் என்னென்னா, திமுக தலைவர் கருணாநிதி ஒரு வழக்கு நிலுவையில் இருந்தாலும் ஜெயலலிதா தூக்கி எங்கே சங்கராச்சாரியாரை போட்ட அதே ஸ்டைலில் எங்கே போட்டிருப்பாங்க கலாநிதி மாறனை? கே நகர் ஏட்டையா சொல்லி லாக்கப்பில் போட்டிருப்பாங்க. நைட்டு பூரா ஜட்டியோடு தான் இருக்கணும். செபி அமைப்புக்குள்ளே போயிட்டா பப்ளிக் ஷேர் வாங்கிட்டா, பப்ளிக் ஷேர் யார்கிட்ட அதிகமாக இருக்கோ அவர்கள் அது உரிமை கொண்டாடலாம்.
ம்
அதற்காக திட்டமிட்டு செய்த பிறகுதான் தம்பி dayanidhi maran மறைவுக்கு பிறகு திமுக கட்டுக்குள் வர மறுக்குது. கருணாநிதி என்ன பண்ணுறாரு? திமுகவை ஸ்டாலின் ஒப்படைக்க விரும்புகிறாரு. கலாநிதி மாறன் தயாநிதி மாறன் ஒப்படைக்க முயற்சி பண்ணுறாரு.
ம்
இந்த சண்டையில் திமுக தனக்கு ரெண்டு கண்ணு போனாலும் பரவாயில்ல, எதிரிக்கு ஒரு கண்ணாவது போகணும்.
ம்
இந்த மனநிலை உடையவர் தான்.
உங்களது retrolux யூடியூப் சேனல்ல தற்பொழுது அரசியல், சினிமா மற்றும் வரலாற்று செய்திகள் மாதத்திற்கு 10 மில்லியனுக்கு மேல நம்முடைய நேயர்களிடத்துல சென்றடையுது. இந்த நிகழ்ச்சிகள்ல உங்களது பிசினஸை விளம்பரப்படுத்தவும் மில்லியன் கணக்கான நேயர்களுக்கு கொண்டு சேர்க்கவும் ஒரு அரிய வாய்ப்பு. தொடக்க கால சலுகையாக மாதத்திற்கு வெறும் 7,999 ரூபாயிலிருந்து ஆரம்பமாகிறது.
retrolux நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கார்த்தி. இன்றைய பொலிட்டிக்கல் பல்ஸ் நிகழ்ச்சியில் நம்முடைய இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு tamizha tamizha pandiyan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், சன் குழுமத்தில் ஒரு பிளவு விழுந்திருக்கு அப்படின்றது தெரிய வந்திருக்கு. kalanithi maran vs dayanidhi maran அப்படின்றது. dayanidhi maran அவர்கள் கலாநிதி மாறனுக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்பியிருக்கார் அப்படின்னு சொல்லி செய்திகள் ஒரு பக்கம் வந்துகிட்டு இருக்கு. என்ன நடந்திருக்கு சன் குழுமத்தில், என்ன நடந்திருக்கு? ஏன்னா மிகப்பெரிய நெட்வொர்க்காக இருக்காங்க, ஆளுங்கட்சியுடைய மிக நெருக்கமான ஒரு தொடர்பில் இருக்காங்க அப்படின்னும் போது sun tv தமிழ்நாட்டில் மிக முக்கியமான ஒரு சேனலாக பார்க்கப்படுது. ஒவ்வொரு ஊர்லேயுமே இருக்குது. அது ஒவ்வொரு ஊருக்கும் ஏற்ற மாதிரி இருக்கும். கேரளாவுக்கு ஏற்ற மாதிரி, கர்நாடகாவுக்கு ஏற்ற மாதிரி அவங்க சேனல் நடத்துகிறாங்க அப்படின்னும் போது என்ன பிளவு, என்ன நடக்குது, இதில் ஏதாவது அரசியல் இருக்கிறதா? ஏன்னா இவர் ஒரு எம்பியாக இருக்கார், இவர் ஒரு மிகப்பெரிய பிஸ்னஸ் மேனாக இருக்கார், சன் குழுமம்னு ஒன்று வச்சிருக்காரு, சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்னு ஒரு கிரிக்கெட் டீம் வச்சிருக்காரு. இதெல்லாமே முறைகேடாக வந்தது தான், பல முறைகேடுகள் அவர் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி dayanidhi maran குற்றச்சாட்டுகளை அடுக்குகிறார். என்ன சார் நடந்துகிட்டு இருக்கு?
சன் தொலைக்காட்சியை பொறுத்த வரைக்கும் 90களில் ஆரம்பத்தில் இது திமுக அறக்கட்டளையில் உள்ள ஒரு தொகையை அடமானமாக வைத்து இந்தியன் வங்கியில் வங்கி கடன் பெறப்பட்டு ஆரம்பிக்கப்பட்ட ஒரு சேனல். இந்த சேனல் இன்று தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் இப்படி 32 தொலைக்காட்சி நிகழ்ச்சியாக வெளிவருகிறது. அப்போது இந்த சன் தொலைக்காட்சி 90களில் ஆரம்பிக்கப்பட்டு 2000ல் இந்த சன் தொலைக்காட்சி நேரடியாக செயற்கைக்கோள் மூலம் தமிழ்நாட்டிலிருந்தே ஒளிபரப்பப்பட்டது.
ம்
அதற்கு முன்பு மணிலாவுக்கு கொடுத்து அனுப்பப்பட்டு கேசிட் அங்கிருந்து தான் ஒளிபரப்பாக்கப்பட்டது. 2000ல் எப்படி சென்னையிலிருந்தே ஒளிபரப்பு செய்யப்பட்டதுன்னா, அவர் தந்தையார் வாஜ்பாய் அரசில் இண்டஸ்ட்ரியல் அண்ட் காமர்ஸு அமைச்சர், மத்திய அமைச்சர். அப்பொழுது இந்தியாவில் தடை செய்யப்பட்ட டிரான்ஸ்மீட்டர்கள், அதாவது இராணுவத்திற்கு மட்டுமே பயன்படுத்தக்கூடிய டிரான்ஸ்மீட்டர்களை இந்தியாவில் யாரும் இறக்குமதி செய்யக்கூடாது.
ம் ம்
ஆனால் தந்தை மத்திய அமைச்சராக இருந்த காரணத்தினால தடையை விலக்கி இவர்களுக்கு மட்டும்,
இந்தியாவிலேயே
இந்தியாவிலேயே இவர்களுக்கு மட்டுமே பயன்படுத்தக்கூடிய டிரான்ஸ்மீட்டர்களை பல கோடி ரூபாய்க்கு இறக்குமதி பண்ணுறாங்க.
ம்
இறக்குமதி செஞ்சு முடிச்சுட்டு மறுபடியும் தடையை அமல்படுத்திடுறாங்க.
ம்
இதுதான் சன் தொலைக்காட்சியினுடைய அபரிமிதமான வளர்ச்சி.
ம்
ஒன்று. ரெண்டாவது, சகோதரன் தொலைத்தொடர்புத்துறை அமைச்சராகிறார். அப்பா அமைச்சர். அப்போது என்ன நடந்தது? டிரான்ஸ்மீட்டர்களை இறக்குமதி செஞ்சாங்க. தம்பி அவர் தொலைத்தொடர்புத்துறை அமைச்சர் dayanidhi maran, அவர் காலத்தில் 500 தொலைபேசி இணைப்புகளை, அதாவது அரசு இணைப்புகளை அதிகாரத்தை பயன்படுத்தி சன் தொலைக்காட்சி நிர்வாக அலுவலகத்திற்குள் சட்டத்துக்கு புறம்பாக 500 கனெக்ஷன், அதாவது அந்த தொலைத்தொடர்பு துறை இணைப்பு எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, டிரான்ஸ்மீட்டர்களை உலகம் முழுக்க இன்டர்நெட் சேவைக்காக, அந்த அதிவேக இன்டர்நெட் சேவைக்காக அந்த 500 கனெக்ஷன், ஒரு கனெக்ஷன் ரெண்டு கனெக்ஷன் இல்லை, ஒரு மினி டெலிஃபோன் எக்ஸ்சேஞ்சே நடத்துகிறாங்க.
ம்
அதுவும் சட்டத்துக்கு புறம்பா.
ம்
இரண்டு, இது வந்து இது போன்ற வாய்ப்பு உலகத்தில் யாருக்கும் அமையாது. ரெண்டு. மூணாவது, ஸ்டெல்லிங் சிவசங்கரன் அவரை மிரட்டி விரட்டி அவர் வைத்திருந்த அந்த ஏர்டெல்லை
ஏர்செல்.
ஏர்செல் மலேசியா தொழிலதிபர் அனந்தகிருஷ்ணனுக்கு 1000 கோடி ரூபாய் சன் தொலைக்காட்சிக்கு நன்கொடை வாங்கிட்டு அதற்கு பதிலாக ஸ்டெர்லிங் சிவசங்கரன் வைத்திருந்த ஏர்செல்லை பறித்து யாருக்கு கொடுத்துட்டாங்க? அதுவே முழுக்க துஷ்பிரயோகம்தான்.
ம்.
அதில் அவருக்கு எவ்வளோ கிடைச்சது? 1000 கோடி கிடைச்சது. ரெண்டாவது டாடா ஸ்கை. இந்த டாடா ஸ்கை நிறுவனத்தில் தமிழ்நாட்டில் டாடா ஸ்கையை எங்கேயும் தெரியாமல் செய்தார்கள். அதுதான் அந்த பெரிய மோதல்.
ம்.
டாடா ஸ்கை தெரியாமல் சன் நெட்வொர்க்கினுடைய சுமங்கலி கேபிள் தான் தெரியும்.
ம்.
6 மாநகராட்சிகளில் நீங்கள் பள்ளம் தோண்டி ராட்சச இயந்திரங்களை அரசு செலவில் இறக்குமதி செய்து 6 மாநகராட்சியில் அரசு செலவுலேயே சுமங்கலி கேபிள் பதிக்கப்பட்டது. அது அதை விட மிகப்பெரிய விதிமீறல். இதில் பல ஆயிரம் கோடி அவர்களுக்கு லாபம்.
ம்.
இதில் தமிழ்நாட்டில் சுமங்கலி கேபிளில் உறுப்பினராக இருந்தால் மட்டும்தான் தொலைக்காட்சி பார்க்க முடியும்.
ம்.
அப்போ வந்து இந்த டாடா ஸ்கைலாம் வரல, ஒரே ஒயர் வழியாக வர்றது. அந்த டாடா ஸ்கை நிறுவனங்கள் அப்போ என்ன பண்ணா
டிஷ் வைக்கணும் அந்த.
டிஷ்ஷு வச்சாங்க. அதெல்லாம் sun tv ஒழிச்சு விட்டான். அதை விட குறைந்தது 100 கோடி ரூபாய் சொத்து மதிப்பு இருந்தால்தான் இந்த செயற்கைக்கோள் டெலிவிஷனை நடத்த முடியுங்கிற ஒரு புதிதாக ஒரு விதியை உருவாக்கி யாருமே தொலைக்காட்சி ஆரம்பிச்சிடக்கூடாது.
ம்.
இப்படி ஒரு அதிகார துஷ்பிரயோகம். இப்படி தொடர்ச்சியாக பல அதிகார துஷ்பிரயோகங்களை செய்து தான் இந்த சன் தொலைக்காட்சி இன்னைக்கு $5 பில்லியன் ஐரோப்பா நாடுகளில் இந்த சன் தொலைக்காட்சி ஆப்பிரிக்காவில் ஒரு கிரிக்கெட் அணி வச்சுருக்காங்க, யூகேல யூகே ஒரு கிரிக்கெட் அணி, இங்கே ஹைதராபாத் சன்ரைஸ் கிரிக்கெட் அணி, இப்படி.
ம்.
அதே போல் ஸ்பைஸ் ஜெட் ஒரு 3000 3 5000 கோடி ரூபாய் முதலீட்டில் ஸ்பைஸ் ஜெட்டை பர்ச்சேஸ் பண்ணுறாங்க.
ம்.
2014 அமித்ஷா அதை தன்னுடைய பினாமிக்கு எழுதி கேட்குறாரு, இவங்க கொடுத்துட்டு வந்துட்டாங்க. ஏன் அத்தனை முறைகேடுகளுக்குமான கோப்புகள் யார் டேபிள் இருக்குது?
அமித்ஷா கிட்ட இருக்கு.
அமித்ஷா டேபிள். அமித்ஷாட்ட ஒன்றும் முண்ட முடியல, முறுக்கவும் முடியலை. இவர்களுடைய வேகம் விவேகமெல்லாம் எங்கே?
ம்.
தமிழ்நாட்டில் தான். அமித்ஷாட்ட அந்த ஸ்பைஸ் ஜெட்டினுடைய அத்தனை விமானங்களையும் நான் நடராஜன் ஒருத்தர் அங்கே வேலை பார்த்து சிஇஓவா, அவரையும் நடு ரோட்டில் விட்டுட்டு அந்த நிறுவனத்தை முழுதாக அமித்ஷாவிடம் ஒப்படைத்து விட்டு வந்து விட்டார்கள்.
ம்.
இதுக்கு நடுவில் நீங்கள் 2007 வாக்கில் ஒரு பிரபலமான பத்திரிகை
ம்.
தினகரனை மிரட்டி பத்திரிகை நடத்த முடியாமல் அரசு விளம்பரத்தை தடுத்து, இது கருணாநிதி உடந்தை, கலாநிதி மாறன் உடந்தை, dayanidhi maran உடந்தை.
ம்.
அந்த நிறுவனத்தை நீங்கள் ஒரு 400 கோடி ரூபாய்க்கு வாங்கினாங்க. 2 மடங்கு விலையுள்ள அந்த நிறுவனம் அரசு விளம்பரம் நிறுத்தி பத்திரிகை மூடச் செய்து அடிமாட்டு விலைக்கு வாங்கிய நபர்கள் தான் இந்த கலாநிதி மாறன், dayanidhi maran. இந்த பட்டியல் எடுத்தால் பல முறைகேடுகளை இந்த அதிகாரத்தை வைத்து இந்த இசை வேளாளர் இளைஞர்கள் நீங்கள் செய்திருக்காங்க அப்படிங்கிறது அந்த நேரத்திலே கடுமையான குற்றச்சாட்டு இருந்தது.
ம்.
காரணம், திமுக என்கிற ஒரு மிகப்பெரிய சக்தியை பயன்படுத்தி பல கோடி ரூபாய் முறைகேடு.
ம்.
இதற்கு பிறகுதான் 2006 திமுகவை மீண்டும் ஆட்சிக்கு அமர்த்துவதற்கு முழு லாபி செய்ய இறங்கினார் கலாநிதி மாறன்.
ஆனா அவரு அரசியலுக்கு வரல. அவருக்கு அரசியல் அதனால வந்து அவருக்கு விருப்பம் இல்லை அரசியல்ல வர்றதுல.
அரசியல் தான் தம்பி இருக்கார, இல்லை அரசியலுக்கு வந்தால் sun tv மூடிட்டு தானே வரணும்.
அதனால வந்து ஒரு தொழிலதிபராகவே இருக்காரு.
தொழிலதிபராக இருக்காரு. அனைத்து அரசியல் அதிகாரங்களும் எங்கே இருக்கு அவருக்கு?
பாக்கெட்ல.
சட்ட பாக்கெட்டில் இருக்கு.
அவரு நேரடியா வரணும்னு அவசியம் இல்லை.
அவரே ஏன் எங்க திமுகவே அவர் கட்டுப்பாடு இருக்கும்போது அவர் எதுக்கு எம்பி ஆகணும், எம்எல்ஏ ஆகணும்? சபரீசன் ஏதாவது முதலமைச்சர் ஆகணும், எதுவுமே தேவையில்லை. முதலமைச்சரே சபரீசனுக்கு அடுத்த செயல்படுறார்.
ம்.
முரசொலி மாறன் எதை சொல்லுகிறாரோ அதுதான் கருணாநிதி செயல்படுவார். முரசொலி மாறன் ஏதாவது அமைச்சர் ஆகணுமா? அதிகாரம் தான் முக்கியம். அதே தான் இப்போ கலாநிதி மாறன். கலாநிதி மாறனை பொறுத்த வரைக்கும் தம்பியை துறைக்கு அமைச்சராக கேட்டு வாங்குறாரு. இது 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 இதை சாதாரணமாக நடக்குமா? நடக்காது. காரணம் என்னென்னா, திமுக தலைவர் கருணாநிதி தாத்தா முறை. இவர் கலாநிதி மாறனையும் கலாநிதி மாறன் அப்பா முரசொலி மாறனையும் எந்த கோரிக்கையும் புறக்கணிக்க மாட்டார் கருணாநிதி.
ம்.
அப்போ முதலமைச்சர் எங்கே? சட்ட பாக்கெட்டில். திமுகவும் சட்ட பாக்கெட்டில். மத்திய அமைச்சர் அப்பா இருந்தார், அதுக்கு பிறகு தம்பி இருக்கார். அப்போது திமுகவுடைய அத்தனை நாடாளுமன்ற உறுப்பினர்களும் சட்ட பாக்கெட்டில். அப்போ அவருடைய தேவைகள் டாட்டாவை மிரட்டுவது என்றாலே மிக எளிதான விஷயம்.
ம்.
நீங்கள் 2006-11 திரைப்படம் முழுக்க சன் தொலைக்காட்சியில் தான் இருக்குது.
ம்.
யார் படம் எடுத்தாலும் நீங்கள் சன் தொலைக்காட்சிக்கு பாதி விலைக்கு விற்றீங்கன்னா 65 மார்க் போடுவாங்க. நீங்கள் கொடுக்கலைன்னா 35 மார்க் போடுவாங்க. இப்படி பல தயாரிப்பாளர்கள் நொடிஞ்சு போய் எல்லாம் சன் பிக்சர்ஸில் கொடுத்துட்டு போயிட்டான். ஆட்சி மாறுகிறது, காட்சி மாறுகிறது. 100 பேர் போய் கமிஷன் ஆஃபீஸில் கம்பெனி கொடுக்குறான்.
கலாநிதி மாறன் மேலே.
ம்.
கலாநிதி மாறனை கைது செய்து KK நகர் ஸ்டேஷனில் லாக்கப்பில் அடைச்சி வைன்னு சொல்லிட்டு ஜெயலலிதா. காவல்துறையில் இருக்கிற கருப்பு புள்ளிகள் இரவே தகவல் கொடுத்துட்டான்.
ம்.
இரவே தகவல் கொடுத்தோன்னையும் இவர் காலையில் 4 மணிக்கு போர்ட் கிளப்பில் ஜாக்கிங் போவதைப் போல் 2 ஜெர்மன் ஷெப்பர்டை பிடிச்சிட்டு அவரும் அவருடைய மனைவியான கங்கா மாறன், காவிரி மாறன் அல்ல, அந்த அம்மா பேர் கங்கா தான்.
ம். கங்கா தான்.
ஏன்னா கூர்க்கில் இருக்கக்கூடிய எந்த பார்ப்பன பெண்ணும் காவேரி என்ற தமிழ் பேரை வைக்கவே மாட்டாங்க.
ம்.
கங்காவை காவிரி ஆக்கிட்டார். இப்போ அந்த அம்மா 2 பேருமே நேராக நான் 3:30 மணிக்கு எங்கே போகிறாங்க? ஏர்போர்ட் போகிறாங்க. உளவுத்துறை கண்ணில் மண்ணை தூவி விட்டு 3:30 மணிக்கு 4 மணிக்கு டேக்கப் ஆகி துபாய் போய் சேர்ந்தாச்சு. ஜெயலலிதாவுடைய கண்ணில் மண்ணை தூவி விட்டு துபாய் போய் பறக்கிற ஒரே சக்தி கலாநிதி மாறன் தான். ஏன்னா தனி விமானம் தயாராக இருக்குது. இரவே ஏர்போர்ட் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியா உடனடியாக அனுமதி வாங்கி இந்தியாவை விட்டு போயிட்டாங்க. அப்போ போன பிறகு 100 புகார்கள், 100 புகாரையும் துபாயிலிருந்து அர்ஜென்டினாவிலிருந்து 100 புகாருக்கு 100 தயாரிப்பாளர்களுக்கு எத்தனை வட்டி, மீட்டர் வட்டி, எல்லா வட்டியும் செட்டில் பண்ணி 100 புகாரும் வாபஸ் வாங்கிய பிறகு தான் எங்கே வராரு?
ம். மறுபடியும் இந்தியாவுக்கு வராரு.
இந்தியாவுக்கே வராரு. ஒரு வழக்கு நிலுவையில் இருந்தாலும் ஜெயலலிதா தூக்கி எங்கே சங்கராச்சாரியாரை போட்ட அதே ஸ்டைலில் எங்கே போட்டிருப்பாங்க கலாநிதி மாறனை? KK நகர் ஏட்டையா சொல்லி லாக்கப்பில் போட்டிருப்பாங்க. நைட்டு பூரா ஜட்டியோடு தான் இருக்கணும். இந்த செய்தியை ஜெயலலிதாவை தவிர யாராக இருந்தாலும் சன் தொலைக்காட்சி கலாநிதி மாறன் நீங்கள் 100 தயாரிப்பாளர்களுக்கு மேலே அத்தனை பேருக்கும் அவர்கள் கேட்ட தொகையை கொடுத்தார்.
ம்.
என்னுடைய படம் ஒரு கோடிக்கு போகும், 1.5 கோடிக்கு போகும், நீ 50 லட்ச ரூபாய்க்கு வாங்கிட்ட, கேட்ட பணத்தை கொடுத்த, இல்லை புகார் வாபஸ் வாங்க மாட்டோம்.
ம்.
மிரட்டி வாங்கிய ஐயப்பன் காவல் நிலையத்தில் கால் உடைக்கப்பட்டது.
ம்.
கலாநிதி மாறனுடைய வலதுகரம் சக்சேனா கைது செய்யப்பட்டு சைதாப்பேட்டை கிளை சிறையில் அடைக்கப்பட்டார். அப்போ கலாநிதி மாறன் கிடைச்சிருந்த நிலைமை என்னன்னு பாருங்க. இது இப்படி சன் தொலைக்காட்சி நிறுவனத்தை பொறுத்தவரை திமுகவை ஆட்சிக்கு கொண்டு வரக்கு, அதிகாரத்தை கொண்டு வருவதற்காக மட்டுமே பயன்படுகிற ஒரு தொலைக்காட்சியாக மாறிப்போச்சு.
ம்.
நீங்கள் ஒரு காலகட்டத்தில் அதிகார போட்டி வருது. அதிகார போட்டி வந்த பிறகு நீங்கள் திமுக தயாநிதி மாறனுடைய கட்டுப்பாட்டிலும் கலாநிதி மாறனுடைய கட்டுப்பாட்டிலும் கொண்டு வருவதற்கு முயற்சி பண்ணுறார்.
ம்.
கருணாநிதி ஸ்டாலினை கொண்டு வருவதற்கு முயற்சி பண்ணுறார். தயாநிதி மாறனை முதலமைச்சர் வேட்பாளர். இந்த நிலைமை வருது. கருணாநிதி உஷாராயிட்டார். ஏன்னா ஸ்டாலினை விட ஒரு மிகப்பெரிய ஆளுமை செய்யக்கூடிய கலாநிதி மாறனும் தயாநிதி மாறனும் ஆட்சியை கைப்பற்றுவதற்கான வேலைகளை செய்தார். அப்போ தான் கருணாநிதி சொன்னார், என் மருமகன் இப்போ எனக்கு பல வகையில் உதவியாக இருந்தார், ஆனால் என்னுடைய நாற்காலிக்கு அவன் ஆசைப்பட்டதே இல்லை.
ம். ம்.
இப்போ என்னுடைய மருமகனுடைய வாரிசுகள் என்னுடைய நாற்காலிக்கு ஆசைப்படுகிறார்கள். ஸ்டாலினை விட்டுட்டு தயாநிதியை முதலமைச்சர் வேட்பாளராக்கிறதுக்கான ஒரு வேலை செஞ்சார்.
முதலமைச்சராக்கணும். ம்.
அதன் பிறகுதான் கருணாநிதி விழித்து கொண்டு அறிவாலயத்திலிருந்து சன் தொலைக்காட்சி வெளியேற வேண்டும்னு ஒரு உத்தரவு போட்டார்.
அப்பதான் அங்கிருந்து வெளியேறாங்க.
வெளியேறாங்க.
அதுதான் அந்த பிரச்சனை.
அந்த பிரச்சனை.
ம்.
இப்படி பல ரகசிய நடவடிக்கைகள்.
இவ்வளோ நடந்திருக்கு. 2 பேரும் ஒண்ணா தான் இருந்திருக்காங்க. நிறைய பிரச்சனைகள் நடந்திருக்கு. நிறைய விஷயங்கள். ஆனா இப்போ திடீர்னு இப்போ 2003லேருந்து எனக்கு எல்லாமே எனக்கு திருப்பி வேணும்னு ஒரு இதை பண்றாரு. மனுவை வந்து இது பண்றாரு.
இல்லை, அது என்ன நடந்ததுன்னா, இப்போ ரெண்டு பேரும் ஒரு 10 வருஷமாக பேசிக்கிறது இல்லை. ஏன் பேசிக்கிறது இல்லைன்னா, இப்போ சன் தொலைக்காட்சியை பல ஆயிரம் கோடி லாபத்தில் ஓடுது.
ம்.
இவருக்கு லோன் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. ரெண்டாவது பப்ளிக் ஷேர் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் பப்ளிக் ஷேரை கொண்டு போகிறாருன்னா, இந்த பப்ளிக் ஷேருகளை கொண்டு போனால் இவர்களை பூராத்தையுமே ரிலீஸ் பண்ணிடலாம்.
ம்.
ஷேர் யார்கிட்ட அதிகமாக இருக்கோ அவர்கள் தான் முதலாளி.
ஆமா.
ஏன்னா இப்போது அண்ணா அறிவாலயத்தில் அலுவலகம் துவங்கப்பட்டது. உதயசூரியன் தொலைக்காட்சி அதுக்கு பேர் இல்லையா? சன் தொலைக்காட்சி உதயசூரியன் தான்.
ம்.
திமுக நிதி தான் இவர்களுக்கு ஜாமீனாக கொடுக்கப்பட்டது.
ம்.
அதனால ஒரு ஷேர் யாருக்கு?
அவங்களுக்கு.
தயாளமாவுக்கு.
ஆ.
முரசொலி மாறனுக்கு ஒரு ஷேர், அவங்க அம்மா மல்லிகா மாறனுக்கு, கலாநிதி மாறனுக்கு, தயாநிதி மாறனுக்கு,
அன்புக்கரசி.
அன்புக்கரசி மாறனுக்கு ஒரு ஷேர். இதை இப்போ என்ன பண்ணிட்டாங்க, அன்புக்கரசிக்கு 1000 கோடி ரூபா கொடுத்து அவங்கள செட்டில் பண்ணிட்டாங்க. அந்த அம்மா ஒரு முகமதியன், ஒரு முஸ்லீம் ஒரு டாக்டரை நீங்கள் காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிச்சு.
ம். ம்.
அதோட அந்த மருமகனை சேர்ந்து சன் தொலைக்காட்சிகள் வந்துடக்கூடாதுல்ல, அதனால் அவருக்கு ஒரு ஷேரை கொடுத்து 1000 கோடி ரூபா கொடுத்து ஒதுக்கி விட்டாங்க.
ஓகே. அவருக்கு ஒரு ஷேரை கொடுத்து அனுப்பிச்சு விட்டுருக்காங்க.
நீங்கள் ராமச்சந்திரா மெடிக்கல் காலேஜை விலை கொடுத்து வாங்கி அந்த பொண்ணு கொடுக்கறதா இருந்தது.
ம்.
வெங்கட ஏடிஎம்கேல போய் சேர்ந்து அதுலேருந்து மீண்டு வந்துட்டார்.
ம். ம்.
அடுத்த சொத்தை அபகரிப்பது தான் இந்த கும்பலுக்கு, இந்த இசை வேளாள இளைஞர்களுக்கு நோக்கமே அதுதான். அதன் பிறகு முரசொலி மாறன் மறைவுக்கு பிறகு இவர்களை தட்டி கேட்க ஆள் இல்லை. அப்போ தம்பி அண்ணன் இரண்டு பேருக்குமாக என்ன முரண்பாடு வருதுன்னா, இதில் வந்து பப்ளிக் ஷேர் வாங்க வேண்டிய அவசியமே இல்லை.
ம்.
இதுலேயே பல ஆயிரம் கோடி லாபம் வருது. எதுக்கு பப்ளிக் ஷேர் வாங்குற? பப்ளிக் ஷேர் வாங்கினா பப்ளிக் ஷேர் யார்கிட்ட அதிகமாக இருக்கோ அவர்கள் தான் தொலைக்காட்சி உரிமை கொண்டாடலாம்.
ம்.
இப்போது அன்புக்கரசியில் இருந்ததை எழுதி வாங்க முடியாது, தயாளமாக எழுதி கொடுக்காது. இப்படி பல பிரச்சனை இருக்குது. அதனால் செபி அமைப்புக்குள்ளே போயிட்டா பப்ளிக் ஷேர் வாங்கிட்டா பப்ளிக் ஷேர் யார்கிட்ட அதிகமாக இருக்கோ அவர்கள் அது உரிமை கொண்டாடலாம்.
ம்.
அதற்காக திட்டமிட்டு செய்த பிறகு தான் தம்பி dayanidhi maran முடிச்சுக்கிட்டார். அண்ணன் நம்ம ஏமாற்றுகிறார், அண்ணன் பப்ளிக் நிதியை வாங்கி அவர் 70% பங்கை வைத்துக் கொள்கிறார், இனி நம்ம அதுக்குள்ளே ஆதிக்கம் செலுத்த முடியாது.
ம்.
இது தெரிஞ்ச பிறகு தான் இவருடைய குடும்பம், ஹிந்து ராமுடைய தம்பி ரவி மகதான் இவருடைய மனைவி.
ம்.
இந்த கூட்டம் பல ஆலோசனைகளை சொல்லி இதிலிருந்து மீண்டு வருவதற்கு என்ன வழ, இதை எப்படி கைப்பற்றுவது என்ற நிலைக்கு வருது.
ம்.
இதுக்கு நடுவில் காவியாவும் அனிருத்தும் திருமணம் செய்ய போகிறாங்கன்னு இது ஒரு தகவல் வருது.
ம்.
அப்போது காவியா தான் ஒட்டுமொத்தமான சன் தொலைக்காட்சியினுடைய CEO.
ம்.
இப்போ அந்த பொண்ணு பேரில் போய் அந்த பொண்ணுக்கு ஒரு கணவன் வந்தால் அப்போ கை மாறிடும், மீட்டெடுப்பது என்பது கடினமாயிரும். அதனால தான் dayanidhi maran தபால் மேலே தபால் எங்கே போகிறாருன்னு கேட்டிங்கன்னா, பப்ளிக் செக்டார் நிறுவனங்கள் ஒரு தனிப்பட்ட ஒருவர் கைக்கு போகக்கூடாது, பப்ளிக் செக்டார் நிறுவனமாக இல்லாமல் கூட்டு குடும்பத்தினுடைய கையில் இருந்தால் 2003 சிஸ்டத்துக்கு பின்னோக்கி போகணுங்கிறார்.
ம்.
ஆனாலுமே இது வாய்ப்பு இல்லை. நீதிமன்றத்துக்கு போனாலும் சரி, சிவில் கிரிமினல் நடவடிக்கை எடுத்தாலும் சரி, கலாநிதி மாறன் கையில் இருக்கக்கூடிய அந்த 70% பங்குகள் யார் வைத்திருக்கிறார்களோ அவர்கள்ட்ட தான் அந்த நிறுவனம் கட்டுப்படுத்தப்படும் என்பதுதான் விதி.
ம்.
அதனால் அதை மீட்டெடுப்பதற்கு சிவில் மற்றும் கிரிமினல் வழக்குகளை தொடுத்து பல வருடம் போராட வேண்டியிருக்கும். இன்னும் அப்பப்போ ப்ரெஸ் மீட் வச்சு ஷேரை டவுன் பண்ணலாம்.
இப்போ பண்ண மாதிரி, இன்னைக்கு பண்ண மாதிரி சன் டிவியோட ஷேர்களை வந்து பங்கு சந்தையில வந்து
ஆமாம் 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 குறைக்க முடியுமே தவிர முழு சொத்தையும் அண்ணங்கிட்ட இருந்து தம்பி மீட்டெடுக்க முடியாது,
ம். அப்ப இந்த பிளவுன்றது இதுக்கப்புறம்.
தவிர்க்கவே முடியாது. இதுதான் இனிமேல் பிளவு தான்.
ம். ம். இதுல இன்னொரு மிக முக்கியமான விஷயம் அரசியல். ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் எல்லாருமே அரசியல்ல தான் இருக்கிறதுனால அரசியல் ரீதியான பாதிப்புகள் இதனால திமுகவுக்கு ஏதாவது வரதுக்கான வாய்ப்பு. ஏன்னா சன் டிவியில இவருக்கும் அவருக்குமான ஒரு கிளாஷ் இருக்கு அப்படின்னும் போது அதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
இது குடும்ப தகராறு தான்.
ம்.
கலாநிதி மாறன் dayanidhi maran இரண்டு பேருக்குமான தனிப்பட்ட தகராறு. இதில் அரசியலுக்கு வாய்ப்பே இல்லை, எந்த பாதிப்பும் இல்லை.
இதுல திமுகவுக்கு எந்த விதமான பாதிப்பு எதுவும் கிடையாது. ம்.
ஏன்னா திமுக இது போன்ற பிரச்சனைகளை எதிர்பார்த்து தான் கலைஞர் தொலைக்காட்சி
அவங்க தனியா தொடங்கிட்டாங்க, இந்த பிரச்சனையே இருக்கக்கூடாது.
வர கலைஞர் தொலைக்காட்சியில் ஏதாவது பிரச்சனைனா தான் அரசியல் பாதிக்கும்.
ம். ம்.
கலைஞர் தொலைக்காட்சியில் இப்போ யார் போய் உட்கார்ந்துருக்கா? உதயநிதியுடைய மகன் இன்பநிதி போய் உட்கார்ந்துருக்கார், வந்துட்டார்.
பொறுப்புக்கு வந்துட்டாரு. ம்.
இப்போ கலைஞர் தொலைக்காட்சி திமுகவினுடைய பிரச்சார பீரங்கியாக இருக்கும்.
ம். ம்.
சன் தொலைக்காட்சியை பொறுத்தவரை
இல்ல, இந்த வீரியம் அவங்க கிட்ட இருக்க விட சன் டிவில இருக்கும்போது அதோட வீரியம் ஜாஸ்தி இல்லையா? இதனால இவங்களுக்குள்ள dayanidhi maran அங்க எம்பியா இருக்காரு, அந்த பிரச்சனைகள் எதுவும் வரதுக்கான வாய்ப்பு இருக்கான்னு கேட்கிறேன்.
இல்லை இல்லை, அதாவது நீங்கள் திமுக தொண்டை sun tv தான் முதல் அறிமுகம். ஆனால் இப்போ திமுக செய்திகளுக்காகவே உருவாக்கப்பட்டது கலைஞர் தொலைக்காட்சி.
ம்.
கலைஞர் தொலைக்காட்சியில் திமுக தொண்டனுக்கு என்ன செய்தி போய் சேரணுமோ, திமுக ஆதரவாளர்களுக்கு என்ன செய்தி ஸ்டாலினால் சொல்லப்படணுமோ, திமுக தலைமையால் என்ன செய்தி பகிர்ந்தளிக்கப்பட வேண்டுமோ, அது எந்த பிரச்சனையும் இல்லாமல் கலைஞர் டிவி மூலம் அது மக்களுக்கு போய் சேர்ந்துருது.
ம். ம்.
சன் தொலைக்காட்சியை பொறுத்த வரைக்கும் அது ஒரு கமர்ஷியலாக போச்சு. திமுக பின்னணி தான், அதில் மாற்றம் இல்லை. ஆனாலுமே கலைஞர் டிவி வருவதற்கு முன்பு இருந்த நிலை வேறு, கலைஞர் டிவி வந்த பிறகு இருக்கிற நிலை வேறு. அதனால் ஷேர் மார்க்கெட் இறங்குமே தவிர கட்சியினுடைய ஷேர் மார்க்கெட் இறங்காது.
இறங்க. ஆனா இதுல இன்னொரு பக்கம் dayanidhi maran ஏமாற்றப்பட்டிருக்கிறார் அப்படின்றத நம்ம எடுத்துக்கணுமா?
இல்லை, அது ஆமாம் ஆமாம், அதுதான் உண்மை.
ஏமாந்துதான் பட்டிருக்காரு. ம்.
dayanidhi மாறனை பொறுத்த வரைக்கும், அதாவது இதில் ஒரு விஷயம் எப்படின்னா, சன் தொலைக்காட்சிக்கு ஒரு பெரிய விளம்பரம் எதில் கிடைச்சதுன்னா வீரப்பன் பேட்டி.
ம்.
வீரப்பன் பேட்டியை நக்கீரன் கோபால் காட்டில் போய் எடுத்துகிட்டு வர்றாரு. எடுத்துகிட்டு வந்து அதை சன் தொலைக்காட்சி நேராக நக்கீரன் அலுவலகத்துக்கு போய் அதை கேட்குறாங்க. அதே காலகட்டத்தில் லண்டன் பிபிசி 3 கோடி ரூபா தரேன்னு அதை கேட்குறான். 3 கோடி லண்டன் பிபிசி. சன் தொலைக்காட்சி 5 கோடிக்கு நீங்கள் விளம்பரம் வாங்கிக்கிங்க, எங்களுக்கு 40% கொடுத்து நீங்கள் 60% எடுத்துங்க, இப்படி ஒரு ஒப்பந்தம் போடுறாங்க நக்கீரனில்.
ம்.
ஆனால் ஒப்பந்தம் போட்டுட்டு விளம்பரத்துக்காக போனால் விளம்பரம் பூராமே sun tv முதலே வாங்கிருச்சு. இந்த ஒப்பந்தம் போடுவதற்கு முன்பே சன் தொலைக்காட்சி விளம்பரம் வாங்கியாச்சு.
விளம்பரம் வாங்கிடுச்சு.
அப்போ எப்படி நக்கீரனுக்கு விளம்பரம் கொடுப்பாங்க? அதில் நக்கீரன் கோபால் ஏமாற்றப்பட்டார்.
ம்.
எத்தனை கோடி? 3 கோடி ஏமாற்றப்பட்டார். ஒரு பைசா விளம்பரமே வரல. காட்டில் போய் கஷ்டப்பட்டு எடுத்த அந்த நிகழ்ச்சி இலவசமாக ஒளிபரப்பப்பட்டது. யாருக்கு? கோபாலுக்கு. அதில் அவங்களுக்கு 5 கோடி ரூபா லாபம்.
ம்.
சன் தொலைக்காட்சிக்கு சொந்த கட்சிக்காரன், திமுக ஆதரவாளர், திமுக அங்கே அதெல்லாம் பார்க்கப்படுவதில்லை.
ம்.
என்ன கமர்ஷியல், பணம் பணம் பணம். இதுதான் கலாநிதி மாறனுடைய ஸ்டைல்.
ம்.
அதோட கோபால் கலாநிதி மாறன் ஏமாற்றப்பட்டதுனால நக்கீரன் அலுவலகத்தில் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு, அந்த எதிர்பார்ப்பு நிறைவேறவில்லை.
ம்.
இப்படி கலாநிதி மாறனை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய லாபம் மட்டுமே கவனம். நீங்கள் திமுக ஆட்சியை கவிழ்ப்பதற்காக சோனியா போய் பார்க்குறாரு.
திமுக ஆட்சியை கவிழ்க்க. ஓ, என்ன காரணம் அது?
என்ன காரணம்? திமுக தனக்கு கட்டுப்பட மறுக்குது. அப்போ
கலாநிதி மாறனுக்கு.
மாறன் மறைவுக்கு பிறகு திமுக கட்டுக்குள் வர மறுக்குது. கருணாநிதி என்ன பண்ணுறாரு? திமுகவை ஸ்டாலின் ஒப்படைக்க விரும்புகிறாரு. கலாநிதி மாறன் தயாநிதி மாறன் ஒப்படைக்க முயற்சி பண்ணுறாரு.
ம்.
இந்த சண்டையில் திமுக தனக்கு ரெண்டு கண்ணு போனாலும் பரவாயில்ல, எதிரிக்கு ஒரு கண்ணாவது போகணும்.
ம்.
இந்த மனநிலை உடையவர் தான் கலாநிதி மாறன்.
கண்டிப்பா சார், தொடர்ந்து பேசுவோம். மிக்க மகிழ்ச்சி. நன்றி.
நன்றி, வணக்கம்.